கேள்வி நீங்க கேட்கறீங்களா இல்ல நான் கேட்கட்டுமா?
சார், இந்த உயிரணு எங்க உற்பத்தி ஆகுதுன்னு நீங்க கேளுங்கன்னு நீங்க சார்.
சார், நீங்க சொன்ன
ஆமா, அதாவது மஜ்ஜை செவ்வாய்.
சூரியன் சூரியனை ஸ்பைன் சூரியனை ஸ்பைனுக்கும் லிங்க் பண்ணி சொல்றேன்னு சொன்னீங்க.
செவ்வாய் எலும்பு மஜ்ஜை உயிரணுக்கள் எங்கே இருந்து உற்பத்தி?
சரி, பிறப்புறுப்பு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? எங்க சொல்லுங்க பாப்போம்.
அது அடி அது ஏழாம் பாவம் சார் கரெக்டா தான் சொல்றாரு.
அதான் ஏழாம் பாவ
ஆனா அது வந்து எங்க ஆரம்பம்?
சார் பாவ பாவம் நான் பாவத்துக்கு போகல. ஆண் குறி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது உடம்புல?
நம்ம அடிவயிறு தான் லிங்க் பண்ணுவோம்.
இடுப்பு பகுதியிலிருந்து வருவது சார்.
அடிவயிறு அடிவயிறு லிங்க் பண்ணி சொல்லுவோம்.
ஐயா, ஆசன வாய் பக்கத்துல இருந்து இங்க ஆ- ஆசன வாய் கிட்டத்தட்ட அதுல இருந்து வெ- வெரப்பையில இருந்து உருவாகுதுன்னு நினைக்கிறாங்க.
இன்னும் உள்ள போகும்.
அதாவது
இன்னும் உள்ள
முதுகெலும்புல இருந்து முதுகுல இருந்து உருவாகுது.
இரண்டு தொடைகளுக்கு இடையில் வரும் சார்.
முதுகெலும்புல இருந்து வரும்
ஆ, மேல இருந்து. ஆ, right right
sir. இங்க இருந்து ஆரம்பிக்கிறது தான் சார். இங்க உற்பத்தி ஆகி தான் இப்படியே வரும்.
ம்
குண்டலினி சக்தி, குண்டலினி சக்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
குண்டல ரைட் ரைட் கேள்விப்பட்டேன்.
குண்டலினி சக்தியை யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய விந்திரிய விந்தாணுவை கட்டுப்படுத்தவும் முடியும், உற்பத்தி பண்ண வைக்கவும் முடியும். சரியா? மூளை சொல்லணும், தாம்பத்தியத்துல ஈடுபடுன்னு மூளை சொல்லணும். சொன்னா தான் அங்க பிறப்புறுப்பு எந்திரிக்கும், இல்லைன்னா எந்திரிக்காது. சரியா? அதனால இங்க இருந்து ஆரம்பிக்கிறது கழுத்து வழியா போய் முதுகெலும்பு வழியா போய் அப்படியே பின்புறத்து வழியா வந்து பின்னா இந்த முதுகெலும்போட ஜாயிண்ட் ஆகி வர்றதா சார் பிறப்புறுப்பு. அது தெரியுமா? அதனாலதான் சூரியனுக்கு முதுகெலும்பு, சூரியனுக்கு முதுகெலும்புக்கு காரணம்.
சார் இதெல்லாம் ஜோசியத்துல எங்க சார் படிச்சீங்க?
நான் வெளியே போயிடுறேன், நான் படிக்கதான் பேசணும்.
இல்ல, நீங்க மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்ச மாதிரி சொல்றீங்க. இதெல்லாம் கண்ணை கட்டிட்ட மாதிரி இருக்கு
இல்ல சார், இது சயின்ஸ் சேர்ந்ததுதான் சார் ஜோசியம்.
சிரிக்கிற விஷயமா சிந்திக்கிற விஷயமா?
சார். உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு சார், ஆச்சரியமா இருக்கு சார்.
சிரிக்கிற விஷயமா? உண்மைய சார், உண்மையா சொல்றா பொய் சொல்றா?
இல்ல சார், உண்மைதான்.
இல்ல இல்ல ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் நினைக்கும் போது நீங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்களோ தெரியாம நான் சொல்ற மாதிரி இருக்கு.
நாளைக்கு நான் என்ன சொல்லுவாங்க, சிரிக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் சிரிக்கிறேன், சொல்றேன், சிரிக்காதீங்க. நீங்க டச் பண்ணி பாருங்க, அந்த பிறப்போட போட பின்பகுதியை அடிப்பகுதியை அப்படியே ஆழமா டச் பண்ணிட்டே உள்ள போங்க. அது அப்படியே பின்புறம் மூடியே போய் கடைசியில முதுகெலும்புக்கு போய் டச் ஆகும், ஜாயின் ஆகும்.
கரெக்ட்.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதோடைய ஆழ பகுதியை டச் பண்ணிக்கிட்டே போய் பாருங்க, அதோடைய இது முதுகெலும்பு வரைக்கும் போகும்.
சந்தேகம்லாம் இல்லை சார், ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் எங்க போய் படிக்க படிக்கிறேன்னு கேட்டா எங்க போய் சொல்றாரு?
இவ்- இவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களேன்னு.
சூரியனுக்கு முதுகெலும்புக்கு காரகம் எதுக்கு வச்சாங்க சார்? எதுக்கு விந்தணுக்களுக்கு காரகம், உயிரணுக்களுக்கு காரகம், ஒரு குழந்தை உற்பத்தி ஆகிறது எங்க இருந்து உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறத எதுக்காக வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? சூரியனுக்கு முதுகெலும்புக்கு காரகத்துவம் எதுக்கு சூரியனுக்கு வச்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும். எலும்பு மஜ்ஜை செவ்வா, கால்கள் சனி, ரைட்டு. முதுகெலும்பு ஒரு மனுஷனுக்கு உற்பத்தி ஆகுறது இங்க இருந்து உற்பத்தி ஆகி இந்த முதுகெலும்பு அப்படியே பின்புறம் போயிடுச்சுன்னா பின்புறம் வழியே வந்து அப்படியே அடுத்த ஒரு ஜீவனை உருவாக்குறதுக்காக பிறப்புறுப்பு நீளமா இருக்குது. அவ்வளவுதான். ஒரு மனிதனுடைய உயரத்தை பொறுத்து பிறப்புறுப்பு நீளமா இருக்கும். அவனுடைய தடிமனை பொறுத்து பிறப்புறுப்பு தடிமனா இருக்கும்.
அப்ப
அவ்வளவுதானே வித்தியாசம்.
அப்ப வந்து அப்ப பிறப்புறுப்பு வந்து சுக்கிரன்னு சொல்றீங்களே சார், அப்புறம் சூரியன்ல சொல்லணும் பிறப்புறுக்கு.
பிறப்புறுப்பு சூரியன் சார். அந்த விந்தணுக்கள் வந்து சுக்கிரன் சம்மந்தப்படாம உணர்ச்சி வராதுல்ல.
சுக்கிலம் சுக்கிலம். ம்.
சுக்கிலம்
உணர்ச்சி வராது, உணர்ச்சி வராதுல்ல. எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பெண்ணி பிணைஞ்சிருக்கிறதா சார் ஜோதிடம்.
ஆமா.
சரியா? சூரியன் வந்து வலுவா இருந்தா தான் உயிர் அந்த விந்துல வந்து உயிரணுக்கள் இருக்கும். மற்றபடி சுக்கிரன் மட்டும் சம்மந்தப்பட்டா விந்தணுக்கள் வெளியே ஏறும், இல்லைன்னு சொல்லல. உணர்ச்சி வரும், விந்தணுக்கள் வெளியேறும். ஆனா அந்த அதுல வந்து உயிர்த்தன்மை இல்லை, உயிர்த்தன்மை இல்லை. இறந்த செல்களா வெளியேறி வரும். சூரியன் வலுவா இருந்து சம்பந்தப்படும் போது உயிருள்ள செல்களா வெளியே வரும். அடுத்த ஒரு ஜீவனை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப சூரியனுடையது முதுகெலும்புனா, இப்ப இந்திரன் கையில வச்சிருக்கிற வஜ்ராயுதம் ஒரு முனிவருடைய முதுகெலும்பு தயார் பண்ணப்பட்டது தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? பாத்துருக்கீங்களா?
ம்.
அவர் எத்தனை ஆண்டு காலம் தவம் இருந்து வரம் வரம் வாங்கி கடைசியில தன்னையே அர்ப்பணம் செய்து அதையே ஒரு ஆயுதமாக்கி இந்திரன் கையில கொடுத்துருக்காப்புல வஜ்ராயுதம். அப்ப அப்படிப்பட்ட முதுகெலும்புக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு போய் தாக்கணும்னா யாராலையும் தப்பிக்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு அஸ்திரமும் தோத்து போகும். நாகாஸ்திரமா இருக்கட்டும், பிரம்மாஸ்திரமா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், வஜ்ராயுதத்துக்கு முன்னாடி தோத்து போயிடும். அப்படிப்பட்ட முதுகெலும்புக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு. அப்ப அதனால பிறப்புறுப்பு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஏழாம் இடம் ஜாதக ரீதியா சொல்லல, உடல்ல இருந்து முன்பகுதியில இருந்து வருது. அந்த அந்த விந்து பை கொட்டைக்கு முன்னாடி இருந்து வருது, அல்லது ஆசன வாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது முதுகுல இருந்து தலையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி முதுகுல இருந்து போய் கீழே வரைக்கும் போகும், கடைசி வரைக்கும் போகும். காலபுருஷனுக்கு லக்னம்னு சொல்லக்கூடிய மேசத்துல உரு உச்சம் பெற்ற சூரியன் ஏழாம் இடத்துல இருந்து நீச்சப்படுகிறார். கரெக்டா? ஏழாம் இடத்தோட முடி முடிச்சுக்கிறார் அவருடைய வேலையை. ஓகேவா?
Perfect
காலபுருஷனுக்கு லக்னத்துல உச்சம் பெற்று இருந்த சூரியன் கடைசியில ஏழாம் இடத்துல நீச்சமாகிறார். ஏன்னா அவருடைய உயிரணுக்களை வெளியேற்றிட்டார், நீச்சமாயிட்டார், முடிஞ்சு. அது பிறகு அந்த உயிரணுக்கள் உற்பத்தியாகி மறுபடியும் அது ஒரு கருவா உருவாகி அது பிறகு அது வளர்ந்து அது கொல்லி வைக்கிறதுக்கு பிள்ளையா வளர்ந்துருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏழாம் இடத்துல உச்சம் நீச்சம்லாம் மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டே வந்தாங்க. இனிமேல் சந்தேகம் இருக்குதா?
இல்ல சார்.
ம்.